Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தமிழ் செல்வியே ராஜாங்கத்துக்கிட்ட மலர் வக்கீலுக்கு தான் படிக்க போறாங்க அப்படின்றத விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. ராஜாங்கமும் அங்கே உக்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே எல்லாரும் அப்பத்தா, சன்னியாசி, ஈஸ்வரி, சாபுத்ரி, தாமரை, சித்ரான்னு எல்லாருமே அங்கே இருக்காங்க. இந்த விஷயத்த கேட்டதுமே எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சி அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்ச்செல்வி இப்போ டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கா, இப்போ அவளையும் வக்கீலாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் ரொம்பவே கற்றுக்கிட்டு இருக்காங்க. மலரெல்லாம் அவள் வக்கீலுக்கும் படிக்கக்கூடாது, எதுக்கும் படிக்கக்கூடாது, வீட்டில் இருக்க வேலையெல்லாம் யார் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோமாவும் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே ஆப்போசிட்டில் ச சாபுத்திரியும் அவள் மலர் படிப்பா, அவள் படிக்க வேண்டிய செலவை நான் பார்த்துப்பேன், இங்கே பெண் கல்விக்கு பெண்ணு தான் உதவியாக இருக்கணும், இங்கே எதிரெல்லாம் இருக்கக்கூடாது, அது அப்போனா நீங்கள் ஒரு பொண்ணாக பிறந்ததுக்கு நீங்கள் அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் மலர் சைடு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவள் படிக்க வேண்டிய செலவெல்லாம் செலவை எல்லாமே சாபுத்திரியே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. என்ன மதினி நீங்கள் மலர் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அவள் படித்தா அதெல்லாம் எதுவுமே வேலைக்காகாது, இங்கே இங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே தமிழ் செல்வி மலரக்கா இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க படிக்கிறதுக்கு போகிறாங்க. அதே மாதிரி அங்கே படிக்கிறதுனா கூட ஃபுல் டேலாம் இல்லை, ஆஃப் டே தான் அங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். மீதி ஆஃப் டே வந்துட்டு இங்கே இருக்கிற வேலையை மலரக்கா பார்த்துப்பாங்க. என்னக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் மலருமே ஓகே சொல்லிடுறாங்க. இங்கே ராஜாங்கமும் இதுக்கு சம்மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவுமே ராஜாங்கம் அது அந்த காலத்தில் நீ யாரையும் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த, ஆனால் இந்த காலத்தில் படிப்பு இருந்தால் தான் கொஞ்சம் எல்லாருமே முன்னுக்கு வர முடியும். அங்கே மலர் இப்போ படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா. ஏன்னா இப்போ அவங்க அம்மாவுமே இல்லை படிக்க வைக்கிறதுக்கு, இப்போ நாம் தான் அவளை படிக்க வைக்கணும். இப்போ அவளை நம்ம மோட்டிவேட் பண்ணலைன்னா அவள் படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரமாட்டா. இப்போ அவள் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அவளை நினைக்கிறத நம்ம படிக்க வச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தாவுமே சொல்கிறாங்க. அங்கே ஈஸ்வரியும் ரொம்பவே கோபமாகவும் அங்கே சைலண்ட்டாகவும் ஆயிடுறாங்க. இங்கே அப்பத்தா, இங்கே சாபுத்ரி, தாமரன்னு எல்லாருமே இங்கே மலர் சைடு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இங்கே மலர் படிச்சுட்டு ஒரு வக்கீலாக வந்தாங்கன்னா இங்கே ஈஸ்வரி மூஞ்சில் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும், அந்த பதிலடியை நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இங்கே சன்னியாஸ் இது சாபுத்திரியுமே அதுக்கு ஓகேவும் சொல்லியிருக்காங்க. உடனே இங்கே இதெல்லாம் கேட்டது அங்கே ஈஸ்வரி நின்றுக்கிட்டு ரொம்பவே கோபமாகவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. போஸுமே இந்த வேலைக்காரிக்கு வக்கீலுக்கு வேற படிக்கணுமா, என்ன வெளியே அது தள்ளி சாணி வேற கரைச்சி ஊத்துறியா, உனக்கு இருக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுமே ரொம்பவே கோமாவும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் இதுக்கு எல்லாமே யோசிச்சு பார்த்து அப்பத்தா சொன்னதை கேட்டதும் சன்னியாசியுமே அங்கே ஒரு பாசிட்டிவாக தான் சொல்கிறாங்க. ஏன்னா மலர் படிக்கட்டும், ஏன்னா அவளை ப படிக்க வேணாம்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. அவளுக்கு மனசில் தோன்றது அவள் செய்யட்டும், இதுக்கு தடையாக யாரும் நிற்க முடியாது. ஈஸ்வரி நீயுமே பேசக்கூடாது, ஏன்னா அவள் உன்னோட வீட்டோட மருமக இல்லை, இங்கே அண்ணனோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சன்னியாசியுமே ஈஸ்வரியை அடக்கிடுறாங்க. உடனே எங்கள் ராஜாங்கமும் தமிழ்செல்வி அவள் படிக்க வேண்டியது அவளோட விருப்பம், அவள் படிக்கிறதுனா நல்லாவே படிக்கட்டும், அதுக்கெல்லாம் நான் தடையெல்லாம் நிற்க மாட்டேன், அதுக்கு என்னவோ நான் அதை பார்த்து செய்கிறேன், அவள் தாராளமாக படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே எங்கள் தமிழ்ச்செல்விக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. உடனே மாமா ரொம்ப நன்றி மாமா, நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருந்துச்சு. நீங்கள் இதுக்கு ஓகே சொல்லுவீங்களா அப்படின்லாம் நான் எனக்கு ரொம்பவே பயமாகவும் இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இதுக்கு சம்மதிச்சதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது மாமா, உங்களுக்கு ரொம்ப நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ்ச்செல்வியுமே ராஜாங்கத்தை பார்த்து ரொம்பவே தேங்க்ஸும் நன்றியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மலருமே வந்து மாமா நீங்கள் இதுக்கு சம்மதிப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல, நீங்கள் இதுக்கு சம்மதிச்சுக்கிட்டீங்க இல்லையா, உங்கள் உங்களோட வாக்கை நான் படித்து வக்கீலாகி காமிட்டுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர் சொன்னதை கேட்டதுமே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரி மலர், நீ எப்போவுமே இந்த வீட்டோட மருமக தான், உனக்கு என்ன ஒரு உதவினாலுமே என்கிட்ட வந்து கேளு, நீ எது ஆகுனாலுமே நான் உன்னை ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீ இந்த வீட்டோட மக மாதிரி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் சொன்னதை கேட்டதுமே இங்கே ஈஸ்வரிக்கு, சித்ராக்கு, போஸுக்கு மொ மூணு பேருக்குமே ரொம்பவே கோபமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே இந்த வேலைக்காரிக்கு ஒரு வக்கீலுக்கு படிக்கிறதுக்கான உதவியெல்லாம் இங்கே சன்னியாசியும் ராஜாங்கமும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது இங்கே மூணு பேருக்குமே சுத்தமாக பிடிக்காம அங்கே வெறுப்பாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே மாமா நீங்கள் அவளெல்லாம் படிக்க சொல்லி நீங்கள்லாம் சொல்லவே கூடாது மாமா, ஆனால் இப்போ பெண்களெல்லாம் படிக்கவே கூடாது, ஏன்னா பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, அவள் எங்கன்னா ஒரு படிக்கிறதுக்கு இடத்துல போய் எதனா ஒன்று ஆகி எதுக்கு மாமா அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஈஸ்வரி நீ கொஞ்சம் சைலண்டாக இருக்கியா, அவள் படிக்க வேண்டியது அவளோட விருப்பம், நீ அதிலெல்லாம் தலையிட வேணாம், போஸுக்கும் அவனுக்கும் விவாகரத்து ஆயிடுச்சு, நீ மலரை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட உனக்கு ரைட்ஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருக்குது. உடனே அங்கே சாபுத்திரியும் ஈஸ்வரியை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே நீ ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காத, ஏன்னா போஸுக்கு ஒரு கோடி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் அவனுக்கு ஒரு ரூபாய் கிடைக்காத மாதிரியே நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாபுத்திரியுமே மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, மலர்கிட்ட எங்கள் போஸு அத்துமீறி நடந்துக்கிட்டுறத அங்கே தனத்துக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. தனத்துக்குமே பயங்கர கோபமாக இருக்குது. ஏன்னா அப்படி அவன் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்றதுனால தான் அவனை வீட்டை விட்டு வெளியே தள்ளி சாணி கரைச்சி அவன் மூஞ்சில் ஊற்றிருக்கேன். இது மாதிரி ஒரு அசிங்கத்தை அவன் எங்கேயுமே பட்டிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே அங்கே தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனமும், அக்கா நீங்கள் பண்ணது தான் சரிக்கா, நீங்கள் நீங்கள் அது மாதிரிலாம் பண்ணியிருக்க கூடாது. ஏன்னா அவனை தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு அங்கே ராஜாங்க மாமா முன்னாடி நிறுத்தி அவனை அசிங்கப்பட வச்சிருக்கணும். ராஜாங்க மாமா இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அங்கே போஸை இந்த வீட்லேயே இருக்க விட விட்டிருக்க மாட்டார். அந்த பொண்ணுக்குமே அங்கே போஸுக்கும் கல்யாணமே நடந்திருக்காது. நீங்கள் இந்த விஷயத்த ஏன்க்கா அங்கே தமிழ்ச்செல்வி அக்கா கிட்ட நீங்கள் மறைக்க சொன்னீங்க, இந்த விஷயத்த அக்கா கிட்ட நான் சொல்லவே செய்வோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மலருமே, தனம் நீ இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாத தனம், ஏன்னா இங்கே ஏற்கனவே நிறைய பிரச்சனையை இங்கே தமிழ்ச்செல்வி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் இந்த வேற இந்த பிரச்சனையை வேற நீ சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த விஷயமெல்லாம் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் பண்ணு தனம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைக்கா நான் சத்தியமெல்லாம் பண்ணுறதில்ல, ஆனால் அந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் தனத்துக்கிட்டையுமே வந்து மலருமே அங்கே வக்கீலுக்கு படிக்கிறதுக்கு இங்கே ராஜாங்கமும் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தனமும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே தமிழ்ச்செல்வி வந்து மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் சேதுவுமே உள்ளே வராரு. சேது வந்து, என்ன மலரு விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன், நீ வக்கீலுக்கு படிக்க போறியாமே, ரொம்ப சந்தோஷம். நீ வக்கீலுக்கு படிக்கிறதுனா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உனக்கு எதனா உதவி வேணும்னா என்ன கேளு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மலருமே, சரிங்க மாமா, எனக்கு எதனா உதவினா நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஏன்னா ராஜாங்க மாமா இதுக்கு ஒத்துப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் இதுக்கு அவர் ஓகே சொன்னதில் எனக்கு மிகவும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மலருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே சேதுவுமே கிளம்பிடுறாரு. உடனே எங்கள் தமிழ்ச்செல்வியும் படிக்கிறதுக்காக உள்ளே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. தனம் சமையல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மலருமே துணி காய போட்டிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வரதுக்காக வெளியும் மலர் போகிறாங்க. உடனே அங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் வெளியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ஈஸ்வரியை பார்த்ததும் இங்கே மலருக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. ஏன்னா போஸ் அது மாதிரி பண்ணது அங்கே ஈஸ்வரியை பார்த்தா எனக்கு முன்னாடி வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோபமாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் ஈஸ்வரியும் மலர்கிட்ட போயிட்டு, மலரு நீ நினச்சதெல்லாம் நிறைவேறிச்சின்னு மட்டும் நினச்சிக்காத, இந்த நீ வக்கீலுக்கு படிக்கிறேன்னு சொல்லியிருக்குல்ல அது நடக்கவே நடக்காது, அது உன் கனவுல கூட நடக்காது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே போஸுக்கு இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர்கிட்ட ஈஸ்வரி சொல்லவும் உடனே இங்கே மலருமே உங்கள் பையனுக்கு போஸுக்கு கல்யாணம் நடந்தா என்ன, கருமாதி நடந்தா என்ன, அவனுக்கு எது நடந்தாலையும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்கள் பையனுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க, இதை நாத்துக்கு என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு வக்கீல் படிக்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது, அதை நான் படித்து வக்கீல் ஆகிடுவேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே ரொம்பவே கோபமாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சவாலுமே விடுறாங்க. உடனே அங்கே போஸ் வந்து இந்த சனியம் பிடிச்சவனை இந்த வீட்டில் நான் பார்த்து கல்யாணம் பண்ண பாரு, எனக்கு அப்போவே இவன் மேலே சனியம் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லவும் உடனே எங்கள் ஈஸ்வரிக்கு பயங்கர கோபமாகவும் இருக்குது. உடனே எங்கள் மலரை பார்த்து, மலரு நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுனா கூட உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை சொல்லவும் உடனே எங்கே ரொம்பவே கோபமாகவும் அங்கே போஸுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே தலை மேலே சாணியை கரைச்சி ஊற்றுனது தான் இங்கே போஸுக்கு கண் முன்னாடி வந்துட்டு போகுது. ஏன்னா மலர் இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்கவே கூடாது. ஆனால் மலருக்கு என்னைக்குன்னா ஒரு நாள் இது இதுக்கான பலன் அவ அனுபவிச்சு ஆகுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. உடனே எங்கே சவாலுமே விட்டுட்டு ஈஸ்வரியுமே அங்கே கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மலருமே இவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பேசுறதுக்கு வந்துட்டாங்க, இவங்க நல்ல மனுஷங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, இவங்க மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க போல், அது அதுக்கே இவங்களுக்கு வாழ்கிறதுக்கே சரியாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளேயுமே கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் போஸை பார்த்து, போஸு இங்கே நீ மலர்கிட்ட போயிட்டு இவ்வளோ அசிங்கம் பட் பட்டுட்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, இப்போ தான் ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் இந்த நல்ல காரியத்தை நீ கெடுத்து வச்சிட்டனா உன்னை நான் உயிரோடையே விட மாட்டேன், உன்னை நானே சாகடிச்சிட்டு நானே ஜெயிலில் போய் உக்காந்துப்பேன், பார்த்துக்கோ. நீ அது உனக்கு கல்யாணம் நடக்க வரையும் நீ சும்மா தான் இருக்கணும், நான் சொல்கிறத கேட்டுட்டு இருந்தனா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். நீ பாட்டுக்கு நீ ஒன்றும் பண்ணிட்டு நீ சுற்றிக்கிட்டு இருந்தனா வச்சுக்க இந்த கல்யாணமும் நடக்காது. ஏன்னா இங்கே மலர் வந்து ராஜாங்க மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாத வரை தான் உனக்கு நல்லது. இந்த விஷயத்த மலர் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட இது சொல்லிட்டு இருந்தானா இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் தெரியுமா? இந்த கல்யாணமே அட்டன் செகண்டு நின்று போயிட்டு இருக்கும். போஸு போஸு இதுக்கு மேலே என்னை கோவம் வந்து படுத்தின அவ்வளோமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே போஸை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபத்திரிக்கும் தாமரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே மலர் படிக்கிறது நினச்சி இங்கே ஈஸ்வரி ரொம்பவே அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இங்கே மலரை டைவர்ஸ் பண்ணதுக்கு இங்கே போஸுமே வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியும் தாமரையும் நினச்சிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே சன்னியாசியை கூப்பிட்டு, சன்னியாசி நீ நான் சொன்ன வேலையெல்லாம் எல்லாமே முடிச்சிட்டல்ல, இங்கே கல்யாணம் வேலை வேற க நிறைய இருக்குது, நேரம் வேறு நம்மளுக்கு அதிகமாகவும் இல்லை, நீ அந்த பத்திரிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தெரிஞ்ச ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் கொடுத்துட்டு எல்லாத்தையும் பார்க்குற வேலையை பார்த்துக்கோ, ஏன்னா நேரம் கிட்ட வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மறந்துடும், அதெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருக்குது, வெளியில் போயிட்டு வந்தது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், அது என்னன்னு பார்த்து பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் உள்ளே கிளம்பிடுறாங்க. அப்பத்தாவுமே மலர் படிக்கத்தை நினச்சிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே வெளியே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே மலரை பார்த்ததும் மலரு வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூப்பிடுறாங்க. மலருமே அங்கே போயிட்டு சொல்லுங்க அப்பத்தா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவுமே மலரு நீ வக்கீலுக்கு படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இப்போ போஸுக்கு வேறு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி டைமில் உனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ அடுத்த கட்டமாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வக்கீலுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்த பார்த்தியா, அதுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது நீ இந்த முடிவு எடுத்தது. நீ நல்லபடியாக நல்லா படித்து நீ ஒரு வக்கீல் ஆகணும், நீ உன் சொந்த காலில் சொந்த உழைப்பில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவுமே சொல்லவும் உடனே இதை கேட்ட மலருக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்பத்தா, நீங்கள்லாம் என் கூட இருக்கிற போது நான் வக்கீல் ஆயிடுவேன் அப்பத்தா, ஏன்னா இவ்வளோ பெரிய நல்ல மனசாக இருக்கிற இடத்துல நான் இருந்தேன்னா அந்த வைப்பு தான் எனக்கு இருக்கும், நான் உங்கள் முன்னாடி வக்கீல் ஆகி தான் முன்னாடி வந்து நிற்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலருமே சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி அப்பத்தா இங்கே நான் சமைக்கணும், அடுப்பாங்கரையில் சாம்பாரை வேறு அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மலருமே கிளம்பிடுறாங்க. அப்பத்தாவுமே ரொம்ப சந்தோஷமாகவும் இங்கே மலர் இது மாதிரி ஒரு முடிவை எடுத்துரு எடுத்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கே ஜாலியாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே தமிழையும் பார்த்துட்டு தமிழ் வயிற்றுல ரெண்டு குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினைக்கிற போதே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த ரெண்டு குழந்தையும் சேது தான் அப்படின்னு சொல்லிட்டு சேதுக்கு இந்த விஷயம் தெரிகிற போது சேது ரொம்பவே சந்தோஷப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவுமே மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மோகனாவுமே சமையலை முடிச்சுட்டு அத்தை வாங்கத்தை சாப்பிடுவீங்க, நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே உள்ளேயுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சேது வந்து அங்கே உள்ளே ரொம்பவே டயர்டாகவும் உக்காந்துக்கிட்டு இருக்க தனமும் அங்கே மாமா நீங்கள் வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. த தனம் கூப்பிட்டதும் இங்கே சேதுவுமே இல்லை தனம், நான் இப்போ தான் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்தேன், எனக்கு பசிக்கலை, நீங்கள் சாப்பிடுங்க நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவுமே படுத்துடுறாங்க. உடனே தனமும் சரிங்க மாமா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் தனமும் இங்கே தமிழ் செல்வி மலரும் மூணு பேரும் ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே மலர் படிக்க வேண்டிய அந்த ஏற்பாடெல்லாம் அங்கே தமிழ் செல்வியுமே பார்த்துக்கிட்டு பார்த்து முடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அக்கா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க, அந்த அட்மிஷன் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நாளைக்கு என் கூட வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலர்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே மலருமே சரி தமிழ் நாளைக்கு நானும் உன் கூட வந்துடுறேன், ஏன்னா அஞ்சு மணிக்கு எழுப்பிவிடு, எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.